அண்ணா வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து மருதுபாண்டி பேசுகிறேன். அதாவது வந்து உடம்பு ஃபுல்லாக எனக்கு வந்து சுத்தமாக வெள்ளையாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முகம், கை கை கையெல்லாம் கருப்பு புள்ளி, அங்கங்கே கருப்புள்ளி வருது. அதான் நான் டெய்லி வந்து முட்டை சாப்பிட்டுட்டு இருக்கேன். பச்சை பச்சையாக சின்ன வெங்காயம் சாப்பிட்றேன். இல்லை எது சாப்பிடக்கூடாது, எது சாப்பிடணும் கொஞ்சம் சொல்லுவீங்களா?
அதாவது நண்பா, ஃபுல்லாக வெள்ளையாயிட்டீங்கிறீங்க, அங்கங்கே கருப்பாக வருது, அது வராமல் தடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா, அல்லது கரும்பு நிறத்தை அதிகப்படுத்தி வெண்புள்ளியை வந்து பரவாமல் தடுக்க கேட்குறீங்களா?
ஆனால் நான் வந்து ஃபுல்லாக வெள்ளையாயிட்டேன். ஆனால் திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முகம், கை, கா க கையில் எல்லாமே வந்து திரும்ப கருப்பாகுது. அது வந்து முகம் முகம் மட்டும் கருப்பானா பரவாயில்லன்னு பார்க்கேன். அதுக்கு உள்ளது சொல்லுதீங்களா? ஏன்னா வெயிலில் போ வெயிலில் மொத்தமே போக முடியல. வெயிலில் போனாலே ஒரே எரிச்சலாக இருக்குது. முகம் மட்டும் கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அதான் பார்த்தேன்.
அதான் நண்பா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கேட்டகரியில், சாரி நாலாவது கேட்டகரியில் இருக்கிறீங்க ஒயிட் பேச்சஸ்ஸு. இது வந்து ரெண்டே விதம் தான் நம்ம வந்து ஃபைட் பண்ண முடியும். ஒன்று வந்து பியூர் ஒயிட்டாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்பயும் போலவே ஓரளவுக்கு லுக்காக இருந்துக்கலாம். இதில் நீங்கள் ஸ்கின் அலர்ஜி ஆகுது அப்படின்னா நம்ம வெயிலில் போகாமல் தான் பார்த்துக்கணும். அதாவது ஒயிட் பேச்சஸ் பரவுறவங்க வந்து வெயில் போகாமல் நாங்கள் வந்து மதிய வெயிலில் காத்துக்க சொல்லுவாங்க. காலையில் வெயில் மாலையில் வெயிலில் தான் வந்து இருக்க சொல்லுவாங்க. அதே ஃபுல்லாக வெள்ளையானீங்க மதிய வெயில் எந்த வெயிலாக இருந்தாலும் வெயில் போகக்கூடாது. கருமை நிறம் சார்ந்து அப்டேட் ஆகக்கூடிய உணவுகளை நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோங்க. மற்றபடி ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறீங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஆனால் முழுமையாக கருப்பாக கொண்டு வர முடியாது. நீங்கள் வந்து நாலாவது கேட்டகரியில் இருக்கிறதுனால அங்கங்கே மறுபடியும் கருப்பு வந்து அது மறுபடியும் கொஞ்சம் நமக்கு சங்கட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றும் இப்படியே வெள்ளையாக இருங்க. கொஞ்சம் உங்களுக்கு வெயில் பிரச்சனை வரக்கூடாதுன்னா தண்ணி மட்டும் நல்லா குடிங்க, வெயிலில் போகாமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் சூடான உணவுகள்லாம் தவிர்த்துட்டு வாங்க, ஓகேங்களா?